Good morning to all. Today என்ன வீடியோ? பாப்பாவுக்கு இன்னைக்கு கல்யாணம். இது ஃபஸ்ட் டே எடுத்தது. டெய்லி மதுரைக்கு போகிறோம், செயின் எடுக்க போகிறோம், தாலி செயின் எடுக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அது இன்னைக்கு தான் அந்த கல்யாணம். வாங்க பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்து மெஹந்தி வந்து வெளியிலேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். என்னதான் நானும் போட்டாலும் கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்றக்காக நிதி மெஹந்தி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டா பேஜ்லேருந்து பார்த்து கால் பண்ணோம். சூப்பராக பண்ணியிருந்தாங்க, நீட்டாக இருந்துச்சு. அடுத்து மறுநாள் என்ன பண்ணிட்டோம், பாப்பாவுக்கு வந்து பியூட்டிஷியனில் வெளியில் கூப்பிட்டுருந்தோம். அவங்களும் வந்துட்டாங்க. டென் தேர்ட்டிக்கு முகூர்த்தம் அப்படின்னா நீங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ரெடியாக இருங்க, நாங்கள் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பணும் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பி ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஹேர் டூ, சாரீ, மேக்கப் எல்லாம் நாங்கள் கேட்டிருந்த மாதிரியே லைட் லைட்டாக பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. இவங்களுடைய இன்ஸ்டா பேஜு கீழே டேக் பண்ணுறேன், பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பொண்ணை அழைச்சிட்டு வீட்டில் இருந்து மண்டபத்துக்கு கிளம்பிட்டோம். அதெல்லாம் என்னால் வீடியோ கவர் பண்ண முடியலை. பாப்பா அன்னைக்கு நைன் அழுதுகிட்டே இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியலை. இதிலேருந்து தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஐயர் வச்சு சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சடங்குகளே ஒரு கிட்டத்தட்ட ஒரு half an hour half an hour கிட்டத்தட்ட இந்த சடங்கு நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பாப்பா கையில் பூவை கொடுத்து அந்த இது மேலே ஏதோ போட சொன்னாங்க. அவங்க சொல்கிற மந்திரத்தை சொல்ல சொன்னாங்க. அவளும் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்புறம் கடைசியில் தாய் மாமன், பொண்ணோட அம்மா அப்பா, பையனோட அம்மா அப்பா எல்லாத்தையும் வர வச்சு மாலை மாற்றி நிறைய சடங்குகள் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்து தாலி கட்ட சொன்னாங்க. சாரிங்க, தொண்டை சும்மாவே எனக்கு கீச்சு கீச்சு தான். இப்போ இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சதுல சுத்தமாக தொண்டை சேரலை, என்னால் பேசக்கூட முடியலை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தாய் மாமன் அப்புறம் அம்மா அப்பா, மாப்பிள்ளையோட அம்மா அப்பா எல்லா சடங்குகளும் பண்ணி முடிச்சுட்டு தான் தாலி கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க ஐயர். அதையும் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இது வந்து வீட்டில் தாலி கட்டுக்கு சேலைக்கு முன்னாடி மாமிக்கார சேலைன்னு எங்கள் சைடு சொல்லுவாங்க, அந்த சேலை தான் இது. அப்புறம் தாலி சேலையை சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தாலி கட்ட சேலையை வந்து கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கொடுக்குறாங்க ஐயர். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த சேலையை நாங்கள் சேஞ்ச் பண்ணோம். பியூட்டிஷியன் அக்கா ரொம்ப பொறுமையாக இருந்து எங்கள் கூடயே வந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லார் வீட்லேயும் பொண்ணை இவ்வளோ தூரம் வளர்த்து கட்டி கொடுக்கும்போது ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அது எல்லாத்துக்கும் எங்களுக்கும் இருந்துச்சு. அக்கா கடைசியில் தாலி கட்டும் போது அழுக ஆரம்பிச்சிட்டா. ஃபீலிங்ஸ் வந்த உடனே அவள் அழுகிறத பார்த்தோன்னே மாமா, சின்ன பொண்ணு எல்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாலி கட்டுறது எப்படின்னு பாருங்கள்.
என்னதான் ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் அந்த இடத்துல இருந்து வர வேண்டிய சுச்சுவேஷன் தான் அந்த இடம். பொண்ணுக்கு தாலி கட்டி முடிக்கவங்களையும் எப்பா பாவம் போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. நல்லபடியாக தாலி கட்டி முடிஞ்சாச்சு. எல்லாம் அவங்கவுங்க சாப்பிட கிளம்பிட்டோம். சாம்பார் சாதம் தான் போட்டிருந்தோம். ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், சேனக்கிழங்கு பொரியல், அப்புறம் அப்பளம், தயிர் எல்லாம் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. கல்யாணத்துக்கு மொதல் நாள் நைட்டும் மண்டபத்தில் சமைச்சிருந்தாங்க. சிக்கன் கிரேவி, ஒயிட் ரைஸ் வச்சுருந்தாங்க. நல்லபடியாக சாப்பிட்டு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பாப்பா பாருங்களேன், இதே அழுகை தான். என்னைய ஒழுங்காகவே வீடியோ எடுக்க விடலை, ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கவே விடலை. அவள் நை நைன்னு அழுதுகிட்டே இருந்ததுனால ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. என்னால் மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே ஏன் எல்லோரும் உம்முன்னு இருக்க உம்முன்னு இருக்கேன்னு கேட்டாங்க. இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சமாளிச்சாச்சு. அப்புறம் பொண்ணும் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வந்தாங்க. பாலும் பழம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாம் ஒரே ஃபீலிங்ஸ் தான். அப்பா பொண்ணுல இருந்து உள்ளூர் தான் இருந்தாலும் கொஞ்சம் ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு இருந்துச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு அனுப்பி விட்டுட்டோம். என்னால் அதனால தான் வீடியோஸும் கண்டினியூவாக போட முடியலை. எங்கிட்ட அங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம், மதுரை வேலை, கல்யாண வேலை அப்படின்ட்டு. சாரி, இனிமேல் நான் டெய்லி ரெகுலராக வீடியோ போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த மாதிரி வீடியோ கிடைக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். வாங்க பார்க்கலாம். சாமி கும்பிட்டு அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் மூணாவது நாள் சாஸ்திரம் பார்க்க முடியாது, கணக்கு இல்லைன்னு சொன்னாங்க. புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அக்கா என்ன பண்ணனா, பெரியவங்ககிட்ட கேட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங்கே மறு வீட்டுக்கு பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டாங்க. பாப்பா போட்டிருக்க ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு, மேக்கப்பு, மெஹந்தி எல்லாமே வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவங்களுடைய லிங்க்கை எல்லாம் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சா நீங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் அக்காவோட பணியார குடம் அப்படின்னு சொல்லுவோம். பொண்ணுக்கு வந்து பானையில் முறுக்கு, அதிரசம் எல்லாம் பானையில் போட்டு கொடுத்து விடுவாங்க. அது பணியார குடம் அப்படின்னு சொல்லுவோம். எத்தனை தாய் மாமன் தம்பி கணக்கு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கொடுத்து அனுப்பி விடுவாங்க. கடைசியில் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அன்றைக்கி டே சூப்பராக போச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் டெய்லி நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வரும். மறக்காமல் பாருங்கள். டாட்டா, பாய் பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.